இப்போ அடுத்தது பூணல் போட்டுக்க வேண்டியதான். அந்த பூணல் வந்து ஒத்தையா ரெண்டா மூணு அப்படின்னு இருக்கும். அதை எடுத்து நல்லா சிக்கல் இல்லாமல் பிரித்து அழகாக நம்ம ரெண்டு கால் அப்படி நான் உட்காந்துருக்கோம்னா ரெண்டு அப்படி போட்டு போட்டு இது பண்ணி வச்சுருந்தா ஒன்று ஒன்றா எடுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஆஜமணியம் பண்ணிக்கிறோம். ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. மூணு தடவை ஜலம் எடுத்து சாப்பிடணும். பிள்ளையார் பிடிக்கிறோம். சுக்லாம் வரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் மமோ பக்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் பூர்வோக்த சங்கல்ப பிரா பிரகாணஸ்ய யஜ்ஞோபவீததாரணம் கரிஷ்யே அப்படி சொல்லிட்டு ஜலத்தை கையில் தொடுங்க. அடுத்தது அஸ்ய ஸ்ரீ யஜ்ஞோபவீததாரண மகாமந்திரஸ்ய சிரசில் கையை வச்சுக்கணும். திருஷ்டப்சந்தா அப்படி மூக்கில், பரமாத்மா தேவதா மார்பில், யஜ்ஞோபவீததாரண விநியோகா அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டு ரெண்டு கையால் கூப்பிக்கணும். பூணில் கையில் ஒரு எடுத்துடணும். முடிச்சு மேலே இந்த கீழ் வலது கை மேலே இடது கீழே கீழே வச்சுட்டு இந்த பஞ்சபாரதத்தை அப்படியே மூடினா மாதிரி வச்சுக்கணும். முடிச்சுட்டு இது சொல்லிகிட்டே போட்டுக்க வேண்டியதான். ஓம் யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்தம் பிரஜாபதி யஸ்ய கஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் அக்ரியம் பிரபஞ்சசுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜகா ஓம் அப்படின்னு பூணல் போட்டுக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது பூணல் எடுத்துக்கோங்க. ஒரு தடவை ஆஜபணியம் பண்ணிடுங்க. அடுத்தது ரெண்டாவது பூணல். ஓம் யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதே யத் சகஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் அக்ரியம் பிரதிமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலம் அஸ்து ஜெயஜா ஓம். ரெண்டாவது போட்டுக்கோங்க. அப்படியே ஆஜமணியம் பண்ணியிருக்கோம். மூணாவது உள்ளவுக்கு அடுத்து மூணாவது போட்டுக்கலாம். ஓம் யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதே யஸ்ஸகஜம் புரஸ்தாத் ஆயுஷ்யம் அக்ரியம் பிரதிமுஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலமஸ்து தேஜகா ஓம். மூணாவது போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த ரெண்டு பூனையில வச்சுட்டு காயத்ரி ஞாபகம் ஒரு பத்து தடவை காயத்ரி பண்ணுங்க. என்ன பழைய பூனைக்கும் இதையும் பிடிச்சி சேர்த்தா மாதிரி பத்து காயத்ரி சொல்லுங்க.